வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்றான பட்டினப்பாலை என்ற அகநூலில் இருக்கக்கூடிய செய்திகளை சுருக்கமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பட்டினப்பாலை என்ற இந்த நூல் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் என்ற பெயர் கொண்ட புலவரால் பாடப்பட்டது. இந்த நூலில் சோழன் கரிகால் பெருவளத்தானினுடைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த நூலில் மொத்தம் முன்னூற்றி ஒரு அடிகள் இருக்கின்றன. இப்படியாக இது ஒரு நீண்ட பாட்டாக அமைந்திருக்கிறது. இந்த நூலுக்கு ஏன் பட்டினப்பாலை அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, பட்டினம் அப்படிங்கிறது காவிரி பூம்பட்டினம், அதாவது முற்காலத்து சோழ நாட்டினுடைய தலைநகரம். அது வந்து ஒரு கடற்கரை நகரமாகவும் இருந்திருக்கிறது. அதுதான் பட்டினம் அப்படின்னு பெயர் வர காரணம். பாலை அப்படிங்கிறது என்னன்னா, பிரிதலும் பிரிதல் நிமித்தையும் நிமித்தத்தையும் உரிப்பொருளாக கொண்ட நில ஒழுக்கம், அதாவது பிரிவை பற்றி பேசக்கூடியது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு தலைவன் தலைவியை பிரிஞ்சு போகலான்னு நினைக்கிறான். அப்போ அந்த நேரத்தில் தலைவியை பிரிஞ்சு போக வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணுறான். அதை அந்த தலைவனே சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு தலைவன் பொருள் காரணமாக, குடும்ப வாழ்க்கைக்கு பொருள் ரொம்ப முக்கியமானது தானே, அப்போது அந்த பொருள் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தலைவியை பிரிந்து போக நினைக்கிறான். தலைவி மேலே அவனுக்கு மிகுதியான அன்பு, அதனால் அவனுடைய நெஞ்சம் அந்த தலைவியை பிரிய மறுக்குது. அப்போது சோழ நாட்டை ஆண்ட அந்த திருமாவளவனுடைய சிறப்புடைய நகரமாகிய எல்லா சிறப்புகளையும் உடைய காவிரி பூம்பட்டினத்தையே நன்கொடையாக பெறுவதாக இருந்தாலும் நான் என் காதலியை பிரிய மாட்டேன். அவளுடைய மென்மையான அகன்ற தோள்கள் அந்த திருமாவளவனுடைய அந்த செங்கோலாட்சியை காட்டிலும் குளிர்ச்சியானவை. அவளை பிரிவது அப்படிங்கிறது அந்த திருமாவளவன் பகைவர்கள் மேலே வேல் எறிவான் இல்லையா, அதை விட கொடுமையானது. அதனால் என்னுடைய தலைவி விட்டு பிரிய மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய நெஞ்சை நோக்கி கூறுகிறான். அப்படியாக ஒரு தலைவன் அந்த சோழ நாடு எப்படிப்பட்டது, அங்கே வாழக்கூடிய மக்கள் நிலை, அந்த நாட்டினுடைய நீர்வளம் நிலவளம் எல்லாமே எல்லாத்தையும் சொல்லி அப்படிப்பட்ட நாட்டையே கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம், நான் தலைவி விட்டு பிரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த இந்த பட்டினப்பாலை அப்படிங்கிற நூல் வந்து அமைந்திருக்கிறது. இந்த நூலினுடைய தொடக்கம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காவிரியினுடைய சிறப்பை சொல்லுகிறது. காவிரி அப்படிங்கிறது சோழ நாட்டில் பாயக்கூடிய ஒரு வளமான ஆறு. அந்த காவிரி ஆறு தான் அந்த சோழ நாட்டுக்கே மிகப்பெரிய வளத்தை வந்து கொடுக்கிறது. அந்த காவிரி ஆறு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வளமாக இருப்பதற்கு ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. அது ஏன் அந்த பேர் வந்து காவிரி அப்படின்னு வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. காவிரி அப்படிங்கிற பேர் என்னென்னா, கா அப்படின்னா சோலை அப்படிங்கிற ஒரு பொருள் சொல்கிறாங்க. விரினா விரிப்பது, அதாவது சோலைகளை விரித்து வளமாக்குவதால் தான் அதற்கு காவிரி அப்படிங்கிற பேர் வந்துச்சான். அந்த காவிரியினுடைய சிறப்பை பற்றி சொல்லும்போது எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த நூல் அந்த காவிரியினுடைய சிறப்பை வச்சு தான் தொடங்குது.
வசையில் புகழ்வயங்கு வெண்மீன் திசை திரிந்து தெற்கு ஏகினும் தற்பாடிய தளி உணவின் புல் தேம்ப புயல் மாறி வான் பொய்ப்படும் தான் பொய்யா மழை தலைய கடல் காவிரி புனல் பறந்து பொன் குளிக்கும். இப்படித்தான் இந்த பட்டினப்பாலை தொடங்கி முந்நூற்றி ஓரு அடிகளில் அமைஞ்சிருக்கு. இதில் எப்படி காவிரியினுடைய சிறப்பு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, பொதுவாக அந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த வெள்ளி, அந்த வெள்ளினாலும் சுக்கிரனாலும் ஒன்று தான். அந்த அந்த வெள்ளியானது பிறரால் குற்றம் கூற முடியாத புகழை உடையதான். அது நிரந்தரமாக வடதிசையில் இருக்கணுமா வானத்தில். அந்த மீன் திசையில் அந்த திசையிலிருந்து திரிஞ்சு தெற்கு வந்தால் மழை பொழியாமல் அப்படியே வறுமை ஆயிருமா. அப்படியே அதே மாதிரி அந்த வானம்பாடிகள் வந்து மழை இல்லாமல் வருந்துமா. அப்படி மழையே பொய்ய பெய்யாது போனாலுமே கூட இந்த குடகு மலையிலிருந்து தோன்றி கடலில் கலக்கக்கூடிய காவிரி ஆறு பொய்க்கிறது கிடையாது. நீர்வளம் எப்போதுமே இருக்கும். அப்படிப்பட்ட சிறந்த நாடு தான் காவிரி நாடுன்னு அந்த காவிரி நாடு சோழ நாடுன்னு தொடங்குறாங்க. அப்போது மழை வளமே இல்லாமல் போனாலுமே இந்த சோழ நாடு வளமுடையதாகத்தான் இருக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த காவிரி ஆறு பாய்வது தான் அப்படிங்கிற மாதிரி இந்த நூலினுடைய தொடக்கம் அமைஞ்சிருக்கு. பாருங்க, மேற்கு மலையில் தோன்றி வற்றாது வளம் சுரக்கக்கூடியது காவிரி ஆறு. அது சோழ நாட்டில் பாயறதுனால அந்த நாடு மிகுந்த வளமுடையதாக இருந்தது. அந்த சோழ நாட்டினுடைய வயல்களில் விளைச்சல் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே கரும்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த கரும்பை எல்லாம் ஆலைகளில் கொண்டு போய் என்ன பண்ணுவாங்களாம், அரைப்பாங்களாம். அப்போ அந்த கருப்பஞ்சாறை காய்ச்சி காய்ச்சுவாங்க அந்த கொட்டில்களில். அப்படி கருப்பஞ்சாறு காய்ச்சும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே புகை வரும். அப்படியே அந்த கரும்பு அந்த பாவு காய்ச்சுவாங்க, அப்படியே அந்த புகை வருமா. அந்த புகை என்ன பண்ணுமா, வயல்களில் போய் அந்த வயல்களுக்குள்ள நெய்தல் மலர்கள் இருக்குமா. அந்த நெய்தல் மலர்களில் போய் அந்த புகை படியுமா, அப்படியே அதை வாடச் செய்யுமா. அதை ஒரு செய்தி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நெற்கதிர்கள் அதிகமாக இருக்கும். அந்த நெற்கதிர்களை வயிறார உண்ட எருமைகள் என்ன பண்ணுமா, அந்த நெல்லெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்கல்ல, அந்த நெல் போட்டு வைத்திருக்கக்கூடிய மலை மாதிரி குவிச்சு வச்சுருப்பாங்களாம். அந்த நிழலில் உறங்கி கொண்டிருக்குமா. எந்த பக்கம் பார்த்தாலும் அப்படியே இயற்கை வளம் அப்படியே கொளிச்சுக்கிட்டு இருக்குமா. அப்படிப்பட்ட ஊர் தான் அந்த சோழ நாடு. அந்த அந்த சோழ நாட்டில் கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கம்னு சொல்லுவாங்க. அந்த கடற்கரைக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஊரை பாக்கம்னு சொல்லுவாங்க. அந்த பாக்கங்களில் வாழக்கூடிய மக்கள் தங்களுடைய வீட்டினுடைய முன்பகுதியில் தானியங்களை உலர வச்சுருப்பாங்க. அப்போ தானியங்களை உலர வச்சுருப்பாங்க. அது பொதுவாக பெண்கள் தான் அந்த தானியங்களை காய வச்சுருப்பாங்க. அப்படி அப்படி காய வைக்கிறப்போ அந்த அந்த தானியங்களை சாப்பிட்றதுக்காக கோழிகள் வருமா. அப்போ உடனே அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்களாம், தங்க தங்களுடைய காதில் போட்டிருக்கக்கூடிய காதணி இருக்கும் இல்லையா, தோடு, அதை கலற்றி வீசி எறிஞ்சு விரட்டுவாங்களாம். இது வந்து ஒரு பிரபலமான அடி, கோழி எறிந்த கொடுங்கால் கணங்குலை அப்படின்னு சொல்லி பட்டினப்பாலையில் சொல்லப்பட்டிருக்கும். அப்போது அந்த அந்த தானியங்களை சாப்பிட வரக்கூடிய அந்த கோழிகளை என்ன பண்ணுவாங்களாம், தன்னுடைய காதில் போட்டிருக்கக்கூடிய அந்த கம்மல், அந்த தோடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை கலட்டி வீசி எறிஞ்சு விரட்டுவாங்களாம். அந்த அந்த மாதிரி வீசுறதுனால அந்த அந்த முற்றங்களில் அந்த அணிமணிகள் நிறைய கிடக்கும், அந்த அணிகலன்கள் கிடக்கும். அதை வந்து அந்த வீட்டு குழந்தைகள் என்ன பண்ணுவாங்களாம், வீட்டு குழந்தைகளை சின்ன தேர்களில் அந்த நடைவண்டி வச்சு நடக்குமா. அப்போ அந்த அந்த அப்போ வந்து அந்த கம்மல் வந்து தடுக்குமா. அந்த குழந்தைங்க நடைவண்டி மூணு சக்கர வண்டி வச்சு தள்ளிட்டு போகிறப்போ அந்த அம்மாக்கள் வீசிருக்கக்கூடிய அந்த அந்த காதணிகள் தான் வந்து தடுக்கும். இந்த பகைதான் அந்த உண்டே தவிர இந்த செல்வர்கள் வாழ்ந்த பகுதியில் வேற பகைவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் அந்த கடற்கரையொட்டி வாழ்கிறாங்க இல்லையா, அவங்க உப்பை விற்று, அங்கே உப்பு தானே கிடைக்கும், அதை விற்று அதற்கு விலையாக பெற்ற நெல்லை படகுகளில் ஏற்றிக்கிட்டு காவிரி பூம்பட்டினத்துக்கு வருவாங்களாம். இந்த படகுகள் பார்த்திங்கன்னா கரையோரத்தில் கட்டப்பட்டிருக்கும். அது பார்த்திங்கன்னா குதிரைகள் கட்டப்பட்ட மாதிரி இருக்கும். இப்படகுகள் கரையோரத்தில் குதிரைகள், இந்த படகுகளுடைய கரையோரத்தில் குதிரைகளை கட்டியிருப்பாங்களாம். அந்த காட்சி பார்த்தீங்கன்னா குதிரை பந்தி போல் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் நெய்தல் நிலத்தை அடுத்து பார்த்தீங்கன்னா தோட்டங்கள், பூஞ்சோலைகளும் இருந்தன. அது மட்டும் இல்லாமல் இந்த பிறவி அடுத்த பிறவி இப்படி எல்லா பிறவியிலையுமே இன்பத்தை தரக்கூடிய அளவுக்கு ஏரிகள், நீர்நிலைகள் இப்படி எல்லாமே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காவிரி பூம்பட்டினத்தில் ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய சமையல் சாலைகள் இருந்திருக்கின்றன. அந்த சமையல் சாலைகளில் சோறாக்குவாங்க. சோறாக்கும் போது கஞ்சி வடிப்பாங்க இல்லையா, அந்த கஞ்சி ஆறு போல் அப்படியே பறந்து ஓடுமா. அந்த கஞ்சியை உண்றதுக்கு காளைகள் என்ன பண்ணுமா, ஒன்னோட ஒன்று சண்டை கட்டிக்குமா. அந்த சண்டை கட்டிக்கிறதுனால அந்த பகுதியே சேராகி போயிடும். அதுக்கப்புறம் புழுதியாகிரும். அதுக்கப்புறம் அது வழியாக தேரெல்லாம் போகும் இல்லையா, அந்த தேர் போகும்போது அது புழுதியாகி அது பறந்து அந்த அரண்மனைகளில் பெரிய பெரிய வீடுகளில் படியும். அப்படி அரண்மனைகளில் அந்த அந்த சேறு அந்த சேறு புழுதி படும்போது அரண்மனை பார்த்திங்கன்னா ஒரு தீட்டப்பெற்ற ஓவியம் போல் காட்சியளிக்குமா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே மாட்டுத் தொழுவங்கள், அப்புறம் சமண முனிவர்கள் தவம் செய்யக்கூடிய பள்ளிகள் அங்கே இருந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த முனிவர்கள் அந்த தீ வளர்த்து வேள்வி செய்வாங்க இல்லையா, அந்த வேள்வி செய்யும்போது அதில் எழக்கூடிய புகை மேகம் மாதிரி இருக்குமா. அதை மேகம்னு நினச்சிட்டு குயில்கள் என்ன பண்ணுமா, குயில், ஆண் குயில்கள் தன்னுடைய பெண் குயில்களோடு அந்த பெடையோடு சேர்ந்து அந்த இடத்த விட்டு நீங்கி அங்கே இன்னொரு காளை கோட்டம்னு ஒரு இடத்துல இருக்கக்கூடிய புறாக்களோட போய் தங்கி இருக்கும். அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணுவாங்களாம், அந்த கடற்கரை பகுதியில் வாழக்கூடிய அந்த பரதவர்கள், அந்த கடற்கரை பகுதியில் வாழக்கூடியவங்களை அந்த நெய்தல் நில மக்களை பரதவர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்களாம், இறால் மீனினுடைய இறைச்சியை சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வயலில் கிடைக்கக்கூடிய ஆமை இருக்கும் இல்லையா, அந்த ஆமையை வேக வச்சு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அடப்ப மலர் மாலையை அணிந்து கொள்வார்கள், ஆம்பல் மலரை அணிந்து கொள்வார்கள். அதுக்கப்புறம் அந்த பரதவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், கையோட கையை பிணைச்சிக்கிட்டு படைக்கலங்களோட படைக்கலம் கொண்டும் சினத்தோடு அப்படியே போர் போர் செய்வாங்களாம். அப்புறம் யாருமே தோற்று போக மாட்டாங்க, யாருமே புறங்கொடுத்து பயந்து ஓட மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒருவரோட ஒருவர் கோவப்பட்டு என்ன பண்ணுவாங்களாம், கல்லை கல்லை கவன், இந்த உண்டி வில்லுன்னு சொல்லுவாங்க, கவன் வில்ல வச்சு பனை மரத்தில் அடிப்பாங்களாம். அப்போ பனை மரத்தில் எல்லாம் புள்ளிகள் உருவாகும்னு சொல்கிறாங்க. பனை மரத்தில் இருந்த பறவைகள் எல்லாம் பயந்து ஓடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் அந்த ஊருக்கு புறஞ்சேரியில், புறஞ்சேரினா அந்த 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 நூறு அந்த ஊரினுடைய எல்லை பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த புறஞ்சேரியில் பன்றிகள் இருந்தன, பல வகையான கோழிகள், அதுக்கப்புறம் உரைக்கிணறுகள் இருந்துச்சாம். அதுக்கப்புறம் அவங்க வீட்டு முன்னாடி அந்த புறஞ்சேரியில் வாழ்கிறாங்க இல்லையா, அவங்க வீட்டினுடைய முன்னிடங்களில் ஆட்டுக்கடாய்களை கட்டி போட்டிருக்கிறாங்க. கௌதாரி பறவைகள் வந்து விளையாடிக்கிட்டு இருக்குமா. அதற்கப்புறம் இந்த மீன் பிடிக்கக்கூடிய தூண்டில் இருக்கும் இல்லையா, தூண்டில் கோள்கள், அதை வந்து வேல்களை நிறுத்தி வைத்தார் போல நிறுத்தி வச்சுருப்பாங்களாம். இப்படிப்பட்ட இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பரதவர்கள் இந்த முழுமதி நாள்னு சொல்லக்கூடிய பௌர்ணமி நாளில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த கருவுற்று இறந்து போயிருக்கும் இல்லையா சுறாமீன், அதை கொம்பை நட்டு அதனை கடல் தெய்வமாக கருதி வழிபாடு பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த காவிரி ஆறு கடலோடு போய் கலக்கும் இல்லையா அந்த புகார், அந்த இடத்துல போய் நீராடுவாங்க. நீராடி சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ கடலில் நீராடும் போது அந்த உடம்புல உப்பு படியும் இல்லையா, அந்த உப்பு படியும் அந்த கடல் நீரை, அந்த உப்பு நீங்கள் போய் காவிரி ஆற்றுல நீராடுவாங்களாம். அந்த காவிரி ஆறு பார்த்தீங்கன்னா அந்த மேலுலகத்தை ஒப்பதாய் விளங்கும். மேலுலகம் அப்படின்னா சொர்க்கம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் கடை வீதிகளில் சின்ன வாசல் பெரிய வாசல் இருக்கக்கூடிய மாடங்கள் இருக்கும். அந்த மாடங்களில் ஜன்னல்கள் வைத்திருப்பார்கள். மகளிர் வந்து நின்று கைகுவித்து வணங்குவாங்களாம். வீதியில் மகளிர் சிலர் வந்து வெறியாட்டு நிகழ்த்துவாங்க. வெறியாட்டு அப்படிங்கிறது முருகனுக்காக முருகனை வணங்கி வெறியாட்டு நடத்துவாங்க. அந்த முருக வழிபாடு அங்கே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கோயில்களினுடைய வாசல் தோறும் பார்த்தீங்கன்னா பல பலரும் பார்த்து வழிபாடு பண்ணும்போது கொடிகள் கட்டியிருப்பாங்களாம், அதை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் உணவுப் பொருள்களை விற்பனை செய்யக்கூடியவங்களும் கொடிகள் கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கல்வி மேம்பாடுடைய அறிஞர்கள், யார் புலமையானவங்க, யார் வந்து திறமைசாலி அப்படின்னு போட்டி வச்சுக்குவாங்க இல்லையா, அதற்கான இடங்களும் அங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வி மேம்பாடுடைய அறிஞர்கள் வாதம் வாதம் பண்ணிக்குவாங்க யார் பெரியவங்கன்னு. அப்படிப்பட்ட அதற்காக கட்டிய கொடிகள் அங்கே இருக்கும். அதுக்கப்புறம் கல் குடிக்கிற கல் இருக்கும் இல்லையா, அந்த கல்விற்கு கட்டிய கொடிகள் என பல வகை கொடிகளும் அங்கே பறந்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேற்று நாட்டிலிருந்து அந்த படகுகள் வழியாக வந்த பொருள்கள் நிலத்துக்கு வந்திருக்கும். அப்புறம் நிலத்திலிருந்து வண்டி வழியாக வந்த பொருள்கள் அப்படியே கப்பல் வழியாக போகும். இப்படியாக பல வகைப்பட்ட பொருள்களும் நெருங்கி ஒன்றோடொன்று கலந்து இருக்கக்கூடிய வாணிகர் தெருக்கள் பல அங்கு இருந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல தெருக்களும் அங்கே இருந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய உழவர்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே இரக்கம் கொண்டவர்களாக இருந்தார்கள். கொலை தொழில் செய்யக்கூடிய மீன் பிடிப்போர், இறைச்சி விற்கக்கூடிய விளைஞர் கொலை தொழில் செய்யாதிருக்குமாறு அறிவுரைகள் பலர் செய்வதால் அதை ஏற்று அவர்கள் வாழ்ந்தாங்க. இந்த மாதிரி அந்த உணவுக்காகத்தான் அங்கே கொலை அந்த மாதிரி நடக்குமா ஒழிய, அதாவது உணவுன்னா இந்த மீன் பிடிக்கிறது, இறைச்சி விற்கிறது, அதுதான் அந்த உயிரினங்கள், அதுக்கு மட்டும்தான். மற்றபடி உயிரினங்கள் அச்சமின்றி வாழ்ந்தன. உழவர்களும் வாணிகர்களும் தங்களுடைய கடமைகள்லேருந்து தவறாமல் வாழ்ந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ பொருளை கொடுக்குறப்போ அந்த பொருளுக்கு எவ்வளோ விலையோ கொடுக்கறதும் ரொம்ப கொடுக்க மாட்டாங்க, வாங்குறதும் குறைவாக வாங்க மாட்டாங்க, நேர்மையான முறையில் அவங்க வந்து நடந்துக்குவாங்க. அப்போ உழவர்களும் வன வணிகர்களும் தங்கள் கடமைகளிலிருந்து தவறாமல் நடந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட எல்லா வளங்களையும் பெருஞ்சிறப்பினையும் உடையது காவிரி பூம்பட்டினம். அப்படிப்பட்ட காவிரி பூம்பட்டினமே தனக்கு கிடைத்தாலும் தன்னுடைய காதலியை பிரிந்து வாழ மாட்டேன் அப்படின்னு தலைவன் சொல்கிறான். இப்போ இன்ன வரைக்கும் சொன்னது எல்லாமே காவிரி நாட்டினுடைய பெருமைகளும் சிறப்புகளும். காவிரியினுடைய சிறப்பு, அங்கே இருக்கக்கூடிய அந்த மருத நிலத்தினுடைய வளம், அங்கே இருக்கக்கூடிய சோழ அங்கே இருக்கக்கூடிய தோப்புகள், பொய்கைகள், ஏரிகள், தவப்பள்ளி, அங்கே இருக்கக்கூடிய வீரர்களுடைய செய்கை, பரதவர்களை பற்றி அவங்க வழிபாடு, பகல் நேரத்தில் இரவு நேரத்தில் வர்றது, அதுக்கப்புறம் அங்கே சுங்கவரியெல்லாம் வசூல் பண்ணுவாங்க, அந்த பொருள்களெல்லாம் வந்து போகுது இல்லையா, அப்போ அந்த டேக்ஸ் எல்லாம் வாங்குவாங்க இல்லையா, அது மாதிரியான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. கடை தெருவை பற்றிய செய்திகள், அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு வகையான கொடிகளை பற்றிய செய்திகள், அங்கே வாழக்கூடிய உழவர்களுடைய சிறப்பு, வணிகர்களுடைய வாழ்க்கை, இந்த மாதிரி எல்லாமே சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு இடத்துலையும் அந்த சோழ நாட்டை குறையே சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட எல்லா வளங்களையும் பெருஞ்சிறப்பையும் உடைய அந்த காவிரி பூம்பட்டினமே தனக்கு கிடைச்சாலும் தன்னுடைய காதலியை பிரிந்து வரமாட்டேன் அப்படிங்கிறதுல அந்த தலைவன் உறுதியாக இருக்கிறான். அடுத்து சொல்கிறான் பாருங்களேன், திருமாவளவனை பற்றி சொல்கிறான். திருமாவளவன் அப்படின்னாலும் கரிகாலன் அப்படின்னாலும் ஒன்றுதான்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்து திருமாவளவன் அப்படிங்கிற அந்த கரிகால் வளவன், அவனுடைய பெருமைகளை அந்த தலைவன் பேசுகிறான். அவன் எப்படிப்பட்டவனா, தன்னுடைய தாயத்தாராலேயே சிறையில் அடைக்கப்பட்டவனா. தாயத்தார்னா அவங்களுடைய பங்காளிகள், உறவுக்காரங்களால் சிறையில் அடைக்கப்பட்டவன். அதுக்கப்புறம் அதிலிருந்து அந்த வளவன் அந்த வளவன் வெளி அங்கிருந்து வெளியேறி படைகளை கொண்டு போரிட்டு பகைவர்களை எல்லாம் ஜெயிச்சானான். அதற்கப்புறம் என்ன பண்ணுறான் அந்த திருமாவளவனாகிய கரிகால் வளவன் தன்னுடைய சொந்தக்காரங்களை எல்லாம் ஜெயிச்சுட்டு பகைவர்களை எல்லாம் ஜெயிச்சுட்டு பகைவர்களுக்குரிய மருது நிலம், மருது நிலம்னா நமக்கு தெரியும், நல்லா வயலும் வயல் சார்ந்த இடமும் நல்ல வளமான இடம். அந்த மருது நிலத்தையெல்லாம் பாழாக்கிடுறான், வீணடிச்சிடுறான். அந்த பகைவர் நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த பொது இடங்கள் எல்லாம் பாழடைஞ்சு போச்சு. அந்த பகைவருடைய நாட்டில் திருவிழாக்கள் நடந்து கொண்டிருந்த மன்றங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா நெருஞ்சி முள்ளும் அருகம்புல்லும் முளைச்சிருக்குது. அந்த இடங்களில் இப்போ நரிகளும் ஆந்தைகளும் வாழுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்? ஏன்னா திருமாவளவனை பகைச்சிக்கிட்ட காரணத்தினால அந்த பகைவருடைய அந்த வளமான அந்த நாடுகளை வளம் இழந்ததாக அந்த திருமாவளவன் மாற்றிவிட்டான். அதுக்கப்புறம் தன்னுடைய சொந்தக்காரங்களோட போர் செய்தும் அவனுக்கு வந்து கோபம் குறையலையாம். அப்போ அந்த கரிகால் வளவனாகிய திருமாவளவன் என்ன பண்ணுறான், ஒளி நாட்டார், அருவா நாட்டார், குடக நாட்டார் இப்படிப்பட்ட வேறு நாட்டார்களையும் ஜெயிச்சு அவங்களையும் அடிமைப்படுத்துறானா. அதற்கப்புறம் என்ன பண்ணுறான் தெரியுமா, காடுகளை எல்லாம் கெடுத்து அதை நாடாக மாற்றுகிறான். குளத்தை எல்லாம் வெட்டி வளர்த்து பெருக்கிறான். அந்த உறையூரை உறையூரை வளம்ப உறையூருங்கிறதும் ஒரு பகுதி, அந்த சோழ நாட்டின் ஒரு பகுதி, ஒரு நகரமாக இருக்கிறது. அந்த உறையூரை வளம் பெறச் செய்கிறான். கோயில்களையும் கட்டுறான், மக்களையும் நல்லபடியாக வாழச் செய்கிறான். இப்படிப்பட்ட ஆற்றலுடையவன் திருமாவளவன். பகைவரை கொல்ல அவன் வந்து வேல் வச்சிருப்பானா. அதை காட்டிலும் கொடியது எது தெரியுமா, என்னுடைய தலைவியை பிரிந்து செல்லக்கூடிய காடு. ஆனால் என்னுடைய தலைவியினுடைய தோள்கள் எப்படிப்பட்டது தெரியுமா, அந்த திருமாவளவன் ரொம்ப நேர்மையாக ஆட்சி செய்யக்கூடிய அந்த செங்கோல் குளிர்ச்சியாக இருக்குமா, செங்கோல் மாதிரி குளிர்ச்சி மிகுந்தவை. அதனால் அந்த தலைவியை பிரிந்து போகிறது கஷ்டம். இப்படியாக சொல்லி அந்த அந்த பிரிவை வந்து தற்காலிகமாக அந்த தலைவன் வந்து தள்ளி போடுகிறான். அப்போ இதுதான் இதனுடைய அந்த கடைசி செய்தியாக இருக்கிறது, நிறைவான செய்தியாக இருக்கிறது. அவன் என்ன சொல்கிறான் பாருங்களேன். முட்டாச்சிறப்பின் பட்டினம் பெறனும் வாரிருங்கூந்தல் வயங்களை ஒழிய வாரேன் வாழிய நெஞ்சே திருமாவளவன் தெவ்வர் கோக்கிய வேலினும் வெய்ய காணம் அவன் கோளின் கோளினும் தண்ணிய தடமின் தோழி. அதாவது என்ன சொல்கிறான்னா, சோழ நாட்டை பற்றி, அதனுடைய சிறப்புகள், அதனுடைய வளங்கள், அங்கே வாழக்கூடிய மக்களினுடைய நிலைப்பாடுகள், செல்வ வளங்கள் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு, அப்படிப்பட்ட நாட்டவே எனக்கு கொடுத்தாலும் வேண்டாம், எனக்கு தலைவி அவ்வளோ பெரிய செல்வம் கிடைச்சாலும் எனக்கு வேண்டாம், இப்போ நான் தலைவியை விட்டு பிரிஞ்சு போகிறதாக இல்லை அப்படின்னு தன்னுடைய மனதிற்கு அந்த தலைவன் சொல்லிக் கொள்கிறான். அந்த அந்த தலைவியோட சேர்ந்து இருக்கிறது அந்த திருமாவளவனுடைய செங்கோலாட்சி மாதிரி இனிமையாக இருக்கும். தலைவியை பிரிஞ்சு போகிறதுங்கிறது திருமாவளவன் அந்த பகைவர்கள் மேலே வேல் செலுத்துவான் இல்லையா, அது ரொம்ப கொடுமையாக இருக்கும். அதை விட கொடுமையாக இருக்கும் அந்த தலைவியை பிரிந்து செல்லக்கூடிய காடு. அதனால் நான் தலைவியை விட்டு பிரிந்து வருவது போல் இல்லை.
நான் தலைவியோடவே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த தலைவன் வந்து அந்த பொருளுக்காக தான் செல்லக்கூடிய அந்த பயணத்தை தள்ளி போடுகிறான். இதுதான் பட்டினப்பாலை உணர்த்தக்கூடிய செய்தி. இதை நம்ம சுருக்கமாக பார்த்துருக்குறோம். இதில் என்னென்ன செய்திகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். மறுபடியும் ஒரு காயில் இருக்கிறதையெல்லாம் சுருக்கமாக ஒரு தலைப்பின்கள் நான் கொடுத்துருக்குறேன், அதை அப்படியே பார்த்துட்டு வாங்க. மொத்தம் முந்நூற்றி ஒரு அடிகளில் இது அமைஞ்சிருக்கு. காவிரியினுடைய சிறப்பு, மருத நிலவளம், சோழ நாடு, தோப்புகள், பொய்கைகள், ஏரிகள் பற்றிய செய்தி, அறம் நிலை பெறக்கூடிய அட்டில் சாலை, அட்டில் சாலைனா அந்த சமையல் செய்யக்கூடிய அந்த சமையல் கூடங்களை பற்றிய செய்தி, எருத்துச்சாலை, எருத்துச்சாலைங்கிறது இந்த எருதுகள் கட்டக்கூடிய இடம், அதுக்கப்புறம் தவப்பள்ளி, அந்த முனிவர்கள் தவம் செய்யக்கூடிய இடம், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய வீரர்களுடைய செய்கையை பற்றி, புறஞ்சேரி, அந்த ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய புறச்சேரியை பற்றி, அப்புறம் அந்த பரதவர்னு சொல்லக்கூடிய மீனவர்களை பற்றிய நிலை, அவங்களுடைய வழிபாடு, பகற்காலத்தில் அவங்க இருக்கிற நிகழ்ச்சி, இரவு காலத்தில் இருக்கிறது, அங்கே சுங்கவரி வாங்கிறது, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பண்டகசாலை பற்றி, கடை தெரு, கொடிகள், வேறு பல கொடிகளை பற்றிய செய்தி, அங்கே எல்லா வளங்களும் இருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மாண்பு, உழவருடைய சிறப்பு, வணிகருடைய வாழ்க்கை, அப்போ சிறப்புடைய காவிரி பூம்பட்டினம், அப்புறம் திருமாவளவன் வந்து அரசுரிமை வாங்கினது, அவன் பகைவர்களோட போரிட்டது, பகைவருடைய நாட்டை அழித்தது, அந்த நாடு வீணாக போனது, அந்த அந்த நாட்டு மன்றங்கள் எல்லாம் இதானது, அப்புறம் பல நாடுகளை அடிமைப்படுத்தியது, அதையெல்லாம் சொல்லிட்டு அவன் நினைத்ததை முடிக்கக்கூடியவனாக இருக்க இருந்திருக்கிறான். அவனுடைய வெற்றி செயல்கள் இதையெல்லாம் சொல்லி அந்த நாட்டை பண்படுத்தி அவன் சரியாக உருவாக்குனது, அவனுடைய நாட்டை வளமுடைய நாடாக மாற்றிய செய்தியெல்லாம் சொல்லி, இப்படிப்பட்ட அந்த நாட்டவே கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம், எனக்கு தலைவியோடு இருக்கிறதே போதுமானது அப்படின்னு அந்த தலைவன் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து இந்த முந்நூற்றி ஒரு அடிகளில் இந்த பட்டினப்பாலை அமைந்திருக்கிறது. நன்றி.